வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சுசி. நம்மளோட வீடியோஸை தொடர்ந்து பார்க்க சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ட்ரெண்டிங் aghori கலையரசன் பற்றின ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். அதை இன்னும் பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதை பார்த்துட்டு வாங்க. அதோட கண்டினியூவேஷனாக தான் நம்ம இன்றைக்கி உண்மை நிகழ்வு 13 பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, பிரபல தனியார் தொலைக்காட்சிக்கு கலையரசன் கொடுத்த interview வை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன மாதிரியான கேள்விகள் அவருக்கு கேட்கப்பட்டது, அதில் எப்படியெல்லாம் மழுப்பலாக அவர் பதில் சொல்லியிருக்காரு அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஏற்கனவே நம்ம கலையரசனுடைய பூர்வீகம் என்ன, அவர் எப்படி அகோரியாக மாறினார் அப்படின்ற கதை எல்லாத்தையுமே நம்மளுடைய முந்தைய வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ அந்த தனியார் தொலைக்காட்சியில் ஒரு சக ஆன்மீகவாதி இவர்கிட்ட எழுப்பின கேள்விகள் என்னென்ன, அதற்கு இவர் கூறிய பதில்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். அவர் முதலாவதாக என்ன கேள்வி கேட்குறாரு அப்படின்னா, கலையரசன் பல interview வில் எனக்கு மூன்றாவதாக ஒரு கண் இருக்குது, அதை திறந்து காட்ட முடியும்னு சொல்லியிருக்கார். அதை தான் அவர் கேட்டிருக்காரு. எனக்கும் மூன்றாவது கண் இருக்குது, நான் இப்போவே திறந்து காட்டுறேன், உன்னால் திறந்து காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கலையரசன் சொல்கிறாரு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி அந்த மூன்றாவது கண் இருக்கும். நான் என்னோடய ஆலயத்தில் தான் என்னோடய சாமி அருள் எனக்கு கிடைச்சா மட்டும்தான் அதை வந்து என்னால் திறந்து காட்ட முடியும், இப்போ என்னால் திறந்து காட்ட முடியாது அப்படின்னு மழுப்பலாக பதில் சொல்லியிருக்கார். அடுத்ததாக அவர் என்ன கேள்வி கேட்டாருன்னா, காளி தெய்வத்தை ஆடை இல்லாமல் பார்த்துருக்கேன்னு சொல்கிறியே, இப்படி சொல்லலாமா, அது எந்த விதத்தில் உண்மை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு நம்மளுடைய கலையரசன் நிரூபிக்கும் விதமாக காளி தெய்வத்துடைய ஃபோட்டோவை எடுத்து காமிச்சு, இதில் அவங்க எப்படி இருக்காங்க, அந்த மாதிரி தான் எனக்கு காட்சி அளித்தாங்கன்னு நான் சொன்னேன், இதில் எந்தவித தவறும் கிடையாது, நான் பார்த்ததை தான் நான் சொன்னேன் அப்படின்னு அவர் பதில் அளிச்சிருக்கார். மூன்றாவதாக கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ ஒரு aghori அப்படின்னா அதை எனக்கு நிரூபித்து காட்டு. இப்போ நான் ஒரு ஆன்மீகவாதினா நான் சில விஷயங்கள் செஞ்சு காட்டுறேன், நான் இங்கேயே பறந்து காட்டுறேன், அந்த மாதிரி நீ ஒரு அகோரின்றதை எல்லாருக்கும் நிரூபித்து காட்டு அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு நம்மளுடைய கலையரசன் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த தனியார் தொலைக்காட்சி டீம்கிட்டேயே சொல்லியிருக்கேன், மண்ணை பொண்ணாக்கி காட்டுறேன் அப்படின்னு. ஆனால் எனக்கு ஒரு 3 மாத அவகாசம் வேண்டும். என்னவா, 3 மாத அவகாசம் வேணும், நான் இமயமலைக்கு சென்று தவம் பண்ணிட்டு வரேன். நான் எப்போ சேலஞ்சை அக்செப்ட் பண்ணி பண்ணுறேனோ அன்றைக்கி நான் ஒரு அகோரின்னு நிரூபித்து காட்டுறேன், அதாவது மண்ணை பொண்ணாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இப்போதைக்கு அவர் எந்தவித சவாலையும் ஏற்றுக்க தயாராக இல்லை.
நாலாவதாக என்ன கேட்குறாருன்னா, நீ வந்து முட்டையெல்லாம் வச்சு சூனியம் வைப்ப, மந்திரம் வைப்பேன்னு எல்லா interview விலும் சொல்லியிருக்கியே, நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன், எனக்கு ஒரு முட்டை மந்திரம் வச்சு என் கை கால் இழுத்துக்கிற மாதிரி உன்னால் பண்ண முடியுமா அப்படின்னு டேரெக்டாக அவர் கேட்குறாரு. அதுக்குமே நம்மளுடைய கலையரசனால் பதில் எதுவுமே சொல்ல முடியல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு சக்தி இங்கே கிடையாது, என்னுடைய ஆலயத்துக்கு வாங்க, எனக்கு சாமி அருள் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறத செய்கிறேன், இப்போதைக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லா கேள்விக்கும் ஒரு வித மழுப்பலான பதிலை தான் அவர் சொல்லியிருக்கார். கடைசி வரைக்கும் தான் ஒரு aghori அப்படின்ற நிரூபிக்கிற விதமாக, அதாவது இவர் ஒரு நாட்டுப்புற கலைஞராக நிரூபிச்சிருக்கார், கிட்டத்தட்ட 59 மெடல் வாங்கியிருக்கார். ஆனால் தான் ஒரு aghori அப்படின்னு சொல்கிறதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நிரூபித்து காட்டாதானே மக்கள் நம்புவாங்க. ஆனால் அவர் அதை நிரூபிக்கும் விதமாக எதுவுமே செய்யலைன்றது தான் அந்த தொலைக்காட்சி மூலியமாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, மக்கள்லாம் என்னை நம்புகிறாங்க, இது வரைக்கும் நான் எத்தனையோ சாமியார்கிட்ட போயிருக்கேன், அப்போல்லாம் நடக்கலை, ஆனால் உங்ககிட்ட வந்ததும் அந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்ட்டு மக்கள் எல்லோரும் என்னை நம்புகிறாங்க அப்படின்ட்டு அவரும் சொல்லியிருக்கார். ஸோ இந்த வீடியோ மூலியமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத நான் சொல்கிறத விட நீங்களே தெரிஞ்சிருக்கலாம். அவர் உண்மையான அகோரியா பொய்யான அகோரியா அப்படின்றது நம்மளுக்கு தேவையில்லை. அவர் என்ன சொல்கிறாரு, மக்கள் என்ன நம்புகிறாங்க, அப்போ இங்கே தப்பு யார் மேலே இருக்குது, தப்பு யார் மேலே இருக்குது அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் எந்த மாதிரியான கேஸோட எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.